ஆத்மா நமஸ்தே. இன்றைக்கான புத்தக வாசிப்பு பேஜ் நம்பர் 409, சாப்டர் 51, சிஷ்யன் தத்துவங்களை பரிசோதனை செய்தல். ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாத ரூபமாய் எழுதிய ஸ்ரீ பகவத்கீதை அத்தியாயம் 2 ஸ்லோகம் 22 பார்க்க. நான் மறு ஜென்மத்தில் பசுவாய் ஜன்மித்தால் அப்பொழுது எனக்கு கைகள் இருக்க மாட்டாது அல்லவா? ஆதலால் கைகள் சரீரத்திலேயே நின்று விடுகின்றன. எனக்கு கைகள் இருந்தால் நான் ஜன்மிக்கும் பசுவின் சரீரத்திலும் கைகள் இருக்க வேண்டும். அப்படி இல்லாமல் அவைகள் இந்த சரீரத்திலேயே நின்றுவிடும். ஆதலால் கர்மேந்திரியங்கள் என்னை பிடித்து கொண்டு இருக்கவில்லை. கர்மேந்திரியங்கள் நான் அல்ல. கர்மேந்திரியங்கள் சரீர சம்பந்தமே இல்லாமல் அசரீரியாகிய எனக்கு சம்பந்தப்பட்டது அல்ல. சரீர சம்பந்தமே அல்லாமல் அசரீரியாகிய எனக்கு சம்பந்தப்பட்டது அல்ல. நான் புழுவாய் ஜன்மித்திருந்தால் எனக்கு காதுகள் இராது. ஆதலால் காதுகளும் சரீர சம்பந்தமே அல்லாமல் அசரீரியாகிய எனக்கு சம்பந்தமானவைகள் அல்ல. ஆதலால் ஞானேந்திரியங்கள் என்னை பிடித்து கொண்டு இருக்கவில்லை. நான் விருட்சமாய் ஜென்மித்திருந்தால் விருட்சத்திற்கு 24 தத்துவங்களும் இல்லை. இந்த 24 தத்துவங்களும் சரீரத்திற்கு சம்பந்தப்பட்டதே ஒழிய அசரீரியாகிய எனக்கு சம்பந்தப்பட்டவைகள் அல்ல. இந்த 24 தத்துவங்களும் என்னை பந்திக்க மாட்டா. எல்லா தத்துவங்களும் சரீரத்தையே பிடித்து கொண்டு இருக்கின்றன. ஆனால் விருட்சமானது எதை அறியும் என்றால் ஸ்பர்சத்தை மாத்திரம் அறிகின்றது. விருட்சமாய் ஜன்மித்தால் எல்லா தத்துவங்களும் நசித்து அறிவு மாத்திரம் சேஷித்து நித்தியமாய் இருக்கின்றது. சர்ப்பங்களுக்கு கண்கள் செவிகள் ஒன்றாய் இருக்கின்றன. வவ்வால் எனும் பட்சிக்கு பிராணாபானங்கள் ஒன்றாய் இருக்கின்றன. இவ்விதமாய் அந்த சரீரங்களுக்கு தக்கபடி உயர்வு தாழ்வு என்னும் ஸ்தானபேதம் உண்டு. மனிதன் செய்யும் புண்ணிய பாவங்களுக்கு தக்க சரீரம் ஏற்படுகின்றது. எவற்றுக்கும் ஸ்திரமான சரீரமே இல்லை. ஆதலால் சரீரம் நான் அல்ல. சரீரம் என்னை பந்தப்படுத்தவில்லை. நான் எப்படிப்பட்டவன் என்றால் சரீரத்திற்கு உண்டாகும் சுக துக்கங்களை தெரிந்து கொள்ளப்பட்டவன். ஆதலால் நான் அறிவு உடையவனாகவே இருக்கின்றேன். பசுவாய் ஜன்மித்திருந்தால் புல்லையல்லவோ புசிக்க வேண்டும். ஆதலால் ஆகாரம் சரீர சம்பந்தமே இல்லாமல் அசரீரியாய் இருக்கும் எனக்கு சம்பந்தமானது அல்ல. இந்த ஜென்மத்தில் உள்ள தாய் தந்தையர்கள், மனைவி, புத்திரர்கள், புத்திரிகள் மரணமடைந்து மற்றொரு சரீரம் எடுத்த பொழுது இவர்கள் எங்கு எவ்வித பந்துக்களாய் இருப்பார்களோ, சத்ருவாய் இருப்பார்களோ, மித்திரர்களாய் இருப்பார்களோ, அல்லது எந்த தேசத்தில் ஜன்மிப்பார்களோ தெரிய வராது. ஆதலால் இவர்களும் சரீர சம்பந்தமானவர்களே அல்லாமல் அசரீரியாகிய எனக்கு சம்பந்தப்பட்டவர்கள் அல்லர். இப்பொழுது இந்த சொத்துக்கள் என்னுடையது என்னும் எண்ணத்தினால் நான் அண்டை வீட்டு சொத்தை அபகரிக்க நினைக்கின்றேன். அண்டை வீட்டில் நான் பிறந்தால் அப்பொழுது இந்த வீட்டு சொத்தை அல்லவோ அபகரிக்க எண்ண வேண்டும். ஆதலால் எனக்கு சொந்தமாகிய சொத்துக்கள் எதுவும் இல்லை. இந்த சொத்துக்கள் சரீர சம்பந்தமே ஒழிய அசரீராகிய எனக்கு சம்பந்தமானவைகள் அல்ல. இந்த ஜென்மத்தில் பிராமணனாய் ஜன்மித்திருக்கின்றேன். மற்றொரு ஜென்மத்தில் தீண்டாதவனாய் சண்டாளனாய் ஜன்மித்திருந்தால் இந்த வர்ணாசிரம தர்மம் அப்போது இராது அல்லவா? ஆதலால் இந்த வர்ணாசிரம தர்மம் சரீர சம்பந்தமாகவே இருக்கின்றன. இப்பொழுது நான் சைவ மதத்தில் இருந்து வைஷ்ணவ மதத்தை தூஷிக்கின்றேன். வைஷ்ணவனாய் ஜன்மித்திருந்தால் அப்பொழுது வைஷ்ணவ சின்னங்களை தரித்து கொண்டு சைவர்களை அல்லவோ தூஷிக்க வேண்டும். ஆதலால் மதங்களும் சரீர சம்பந்தமே ஒழிய அசரீரியாகிய எனக்கு சம்பந்தப்பட்டவைகள் அல்ல. நான் ஜன்மித்த 11வது நாள் புண்ணியாக வாசனம் செய்து எனக்கு கிருஷ்ணன் என்னும் பெயரை என் தாய் தந்தையர்கள் வைத்தார்கள். இப்படிப்பட்ட பெயர்கள் முன் ஜென்மங்களில் எத்தனையோ பெயர்களை உடையவனாய் இருந்திருந்தேன் அல்லவா? ஆதலால் எந்த பெயரும் எனக்கு சொந்தமானவை அல்ல. பெயர்கள் சரீரத்திற்கே ஒழிய சொந்தமான பெயர் எனக்கு எதுவும் இல்லை. ஆதலால் நான் நித்தியன். எனக்கு ஆயுர்பாகம் 100 வருஷம் என்றல்லவோ பிரம்மதேவன் சிருஷ்டித்தார். நான் அஸ்வமாய், அஸ்வம்னா குதிரை, அஸ்வமாய் குதிரையாய் பிறந்தால் அஸ்வத்திற்கு 32 வருஷம் அல்லவோ ஆயுர்பாகம். வேதத்தில் சரீரத்திற்கே ஆயுர்பாகம் விதிக்கப்பட்டதே அல்லாமல் அசரீரியாகிய எனக்கு ஆயுர்பாகம் விதிக்கப்படவில்லை. ஆதலால் நான் எப்பொழுதும் மோட்சத்திலேயே இருந்து கொண்டு இருக்கின்றேன். இதுவரையில் நான் என் அறிவால் பரிசோதித்தபடியால் எந்த தத்துவங்களும் என்னை பிடித்து கொள்ளாமல் இருப்பதனால் நான் நித்தியனாயும் ஞான சுரூபனாயும் இருக்கின்றேன். ஞான சுரூபன் என்று சொன்னால் ஞானத்தை அறிய வேண்டியவன் ஒருவன் இருக்க வேண்டுமல்லவா? அதை குறித்து இனி சற்று ஆலோசித்து பார்ப்போம். நான் நித்தியனாயும் அசரீரியாகியும் இருக்கும் எனக்கு சரீரம் எப்பொழுது வந்தது என்றால் பஞ்சபூத சிருஷ்டிக்கு பின்னல்லவோ வந்திருக்க வேண்டும். இதற்கு முன், அதாவது பஞ்சபூத சிருஷ்டிக்கு முன் எனக்கு சரீரம் இல்லாமல் இருந்தது என்று ஸ்பஷ்டமாய் தெரிய வருகின்றது. ஆதலால் நான் நித்தியனாயும் ஞான சொரூபனாயும் இருக்கின்றேன் என்று முந்தியே சொல்லியிருக்கின்றேன். இந்த ஞான சொரூபமே அறிவாய் இருக்கின்றது. அறிவு வேறு, அந்த அறிவை அறியப்பட்டவன் வேறு என்று சொல்வதற்கு இடமில்லை. எப்படி என்றால் ஜுவாலை வேறு, அக்னி வேறு என்று சொல்வதற்கு எப்படி கூடாமையோ சொல்லக்கூடாதோ, அதுபோல் அறிவு வேறு ஞானம் வேறு என்று சொல்வதற்கு கூடாமையாய் இருக்கின்றது. அக்னியே ஜுவாலையாகவும் ஜுவாலையே அக்னியாகவும் எப்படி இருக்கின்றதோ அதுபோல ஞானமே அறிவாகவும் அறிவே ஞானமாகவும் இருக்கின்றது. இப்படிப்பட்ட ஞானம் உடையவனே பரபிரம்மம். அந்த பரபிரம்மே நான். சிவோகம் என்பது இந்த அர்த்தத்தை அனுசரித்தே சொல்லி இருக்கின்றது. இப்படி அறிவாயிருக்கும் என்னை யாராயினும் அடிக்கலாமா? அல்லது கத்தியினால் வெட்டலாமா? அக்னியினால் தகிக்கலாமா? ஜலத்தினால் நனைக்கலாமா? காற்றினால் அலையச் செய்யலாமா? எந்த பஞ்சபூத வஸ்துக்களும் என்னை தொடமாட்டா. நான் ஒருவன் கைகளுக்கும் கண்களுக்கும் கருத்துக்கும் அகப்பட்டவன் அல்லன். அறிவாயிருக்கும் எனக்கு எந்த சொத்துகளாயினும் என்றால் தாரேக்ஷணை பாரியால் மேல் ஆசை, புத்திரேக்ஷணை புத்திரர்களின் மேல் ஆசை, தனேக்ஷணை பொன் வெள்ளி முதலானவைகளின் மேல் ஆசை எனும் ஈஷனாத்ரயங்களினால் ஆயினும் அபிமானங்கள் ஆயினும் லோப லோபங்களினாலும் என்ன பிரயோஜனம் உண்டு? சரீர சம்பந்தமானவைகள் எத்தனையோ வருவதும் போவதும் உண்டு. அசரீரியாகிய எனக்கு சொந்தமான சரீரம் ஒன்றும் இல்லை. இப்பொழுது என்னை பிடித்திருந்த காம குரோதங்கள் எல்லாம் எப்படி ஒழிந்தன? அவைகளை எல்லாம் நான் அறிந்த பின்னல்லவோ என்னை விட்டொழிந்தன. இதற்கு முன் ஒழி என்றாலும் ஒழியுமோ? ஒழிய மாட்டாது அல்லவா? எந்த தாழ்ந்த ஜாதியில் உள்ளவர்களோ அல்லது எந்த மிருகமோ ஒருவனுக்கு பாரியாளாய் முறை கொண்டு வந்தது. இப்படியே அநேக புத்திரர்களும் புத்திரிகைகளும் ஒவ்வொருவராய் முறை கொண்டு சந்தையில் கூட்டம் போல் வந்து கூடிக்கொண்டு இருக்கின்றார்கள். இப்படியாய் வந்தவர்களை புருஷர்கள் காப்பாற்றிக் கொண்டிருப்பார்கள். இந்த ஜென்மத்தில் மேல் சொல்லியது போல் பந்துக்களாய் வந்தவர்கள் வருகிற ஜென்மத்தில் இவர்கள் எல்லோரும் எங்கெங்கே போய் பிறப்பார்களோ அல்லது எப்படி ஆவார்களோ தெரிய வராது. அன்றியும் இப்பொழுது இந்த ஸ்தலத்தில் நிலம் வாங்கி இவ்விடம் வீடு கட்டுவதும், இதுபோல் மறு ஜென்மத்தில் வேறோரிடத்தில் வேறு நிலம் வாங்கி வீடு கட்டுவதுமாய் இருக்கின்றார்கள். சீ சீ, இது மிகவும் அறியாத்தன்மையாய் இருக்கின்றது. நான் இப்பொழுது கிரகிக்க வேண்டிய விஷயங்களை கிரகித்தேனோ? முக்கியமாய் செய்ய வேண்டிய விஷயங்களை செய்தேனா? இன்னும் ஏதாகிலும் குறைவுபட்டு இருக்கின்றதா? அதை ஆலோசித்து பார்ப்போம். ஞானமேவ மோக்ஷக என்று இருக்கின்றது. ஆதலால் ஆத்ம விசாரணை செய்த பிறகு எந்த தபமும் ஜபமும் செய்ய வேண்டியதில்லை என்று ஸ்பஷ்டமாய் தெரிய வருகின்றது. ஆதலால் நான் இனி செய்ய வேண்டியது ஒன்றுமில்லை. இதற்கு திருஷ்டாந்தம் பரீட்சித்து சுக பிரம்மத்தினிடம் ஞானோபதேசம் பெற்ற பிறகு மோட்சத்திற்கு வேண்டிய தபசு முதலானவைகள் ஏதாகிலும் செய்தாரா? ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தியினால் ஞானோபதேசம் பெற்ற அர்ஜுனன் ஏதாகிலும் செய்தாரா? நான் மாத்திரம் ஏன் செய்ய வேண்டும்? ஞானோபதேசம் ஆன பிறகு பரீட்சித்து மகரிஷியானவர் மோட்சமடையும் வரையில் அவருக்கு சரவகாசம் இருந்தபடியினால் பகவானுடைய குணாதிசயங்களை கேட்டு ஆனந்தித்தனர். அதுபோல் நானும் பகவத் குணங்களை கேட்டு ஆனந்திக்கின்றேன். அப்படி பகவத் குணங்களை கேட்டு ஆனந்திப்பதனால் மனம் தெளிந்து திடமாய் நிற்கும். இப்படி மனம் திடமாய் நிற்பதற்கு சத்சங்கமும் வேண்டும். இதற்கு பிரமாணம் ஒரு குட்டி ஸ்லோகம் இருக்கு. சத் சங்கத்வே, நல்லவர்களுடன் சிநேகம் செய்தால் நித் சங்கத்வம், புத்திர மித்திர களத்திராதிகளின் மீதிருந்த ஆசை நீங்கும். நிஸ்சங் பத்வே, புத்திர மித்திர களத்திராதிகளின் மீதுள்ள ஆசை நீங்குவதினால் நிர்மோகத்துவம், அஜ்ஞானத்திற்கு மூல காரணமாயை மோகம் இல்லாமல் இருக்கும். நீர் மோகத்வே, மோகம் இல்லாமல் இருப்பதனால் நிச்சலத்துவம், அசலமாகிய பர தத்துவ நிஷ்டை உண்டாகும். நிச்சலத்துவ தத்துவே, அப்படிப்பட்ட பர தத்துவமான நிஷ்டை உண்டானால் ஜீவன் முக்தி மோட்சத்தை அடையும். என்றால் நல்லவர்களுடன் சிநேகம் செய்தால் புத்திர மித்திர கலத்ராதிகளின் மீதிருந்த ஆசை நீங்கும். புத்திரமித்திர கலத்ராதிகளின் மூல காரணமாயிருக்கும் மோகம் நீங்கும். மோகம் நீங்குவதனால் அச்சலமாகிய பரதத்துவமான நிஷ்டை உண்டாகும். அப்படிப்பட்ட பரதத்துவமான நிஷ்டை உண்டானால் ஜீவன் மோட்சத்தை அடையும் என்பதே ஆகும். 416வது பக்கம், சாப்டர் 51 இங்க முடியறது. நாளை தொடரலாம். ஆத்மா நமஸ்தே.